இளைஞர்களுடைய அறிவை வளர்க்கணும் ஆற்றலை பெருக்கணும்னு இவ்வளவு மெனக்கெட்டு இவ்வளவு தொண்டர்கள் அறிவாளியில் இருக்கிறது அவங்களே விரும்ப தலைவர்களே விரும்புறதில்லை எங்க தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் வந்துட்டா அவங்களால இன்னைக்கு அரசியலே நடத்த முடியாதுன்னு சில தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்கிறாங்க உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை எடுத்துக்கோங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டுகளுக்கு பெரியார் கொள்கையை பற்றி தெரியாது பேருங்க அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது இன்னும் சொல்லப்போனால் அதிமுக என்ற கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது திமுகவை விமர்சிக்கணும் கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இப்போவும் அந்த கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா கொள்கை தெரிஞ்சிருச்சுன்னா மக்கள் இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்குற கேள்வியே நாளைக்கு அண்ணாதரவரம் முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நாளைக்கு அவங்களுடைய தலைவர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடலாம் கேட்பாங்கல்ல பாஜகவோடு இன்னைக்கு இனிமே எந்த காலத்துலையும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா அம்மையா இருந்தபோது சொன்னாங்களே இப்போ ஏன் கூட்டணி வச்சிங்க அப்படின்னு கேட்க கேட்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல ஏன் நீங்களே சொன்னீங்களே நாலு மாசம் முன்னாடி இனி எந்த காலத்துலேயும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு நீங்களே சொன்னீங்களே இப்ப மறுபடியும் நாம் பாஜகவுக்கு அடிமையா போயிட்டோமே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்பாங்க அதனால தான் அந்த தொண்டர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார் அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது திராவிடம்னா என்னன்னு அவருக்கும் தெரியாது ஏன்னா அவர் படித்தது ஒரே புக்கு நானும் தேடிட்டு இருக்கிறேன் இவருக்கு எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது சேக்கிழார் எழுதின கம்பராமாயணம் மட்டும்தான் நாங்களும் புத்தக காட்சியா தேடிட்டு இருக்கிறேன் கொள்கைகள் மட்டும் மறக்கலை அவருடைய தலைவரே யாருன்னு அவர் மறந்துருக்கிறார் பல நேரத்தில் சமீபத்தில் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு வெளில வந்து பேட்டி கொடுத்தார் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திட்டு அப்படின்னு அப்படிப்பட்ட தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இதுதான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய இயக்கத்தை நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரநூறு இளம் பேச்சாளர்களை நாம தேர்வு செஞ்சிருக்கிறோம் அந்த இளம் பேச்சாளர்களை விட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மணிக்கணக்குல திராவிடத்தை பத்தியும் நம்முடைய கொள்கைகளை பத்தியும் பேச்சாளர்களும் போட்டி போட்டுக்கிட்டு பேசுவாங்க அதிமுக தான் எப்படி இருக்குன்னா இன்னும் சில கும்பல்கள் புதுசா கிளம்பி இருக்கு நாம என்னைக்கு அப்படி சொல்ல முடியாது நம்ம அறிவு திருவிழா நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு என்ன கேக்குறாங்க எப்படி நீங்க அறிவு திருவிழா நடத்தலாம் யார கேட்டு நடத்துனீங்க எதுக்காக நடத்துனீங்க அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான் அது அறிவு திருவிழால அவங்களை விமர்சிச்சு பேசிட்டோன்னு கோபம் வேற எப்படி போலீஸ பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ அதனால அடி அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி சுகாதார மேம்பாட்டை பற்றி பேசும்போது கிருமிகளை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா கிருமிகிட்ட எப்படி நம்ம விலகி நிற்கணுங்கிறதுக்காகத்தான் தான் சுகாதார மேம்பாட்டை பற்றி நம்ம தெளிவாக பேச முடியும் தான் அறிவு திருவிழாவில் கொள்கைகளை பற்றி பேசும்போது கொள்கையற்ற கும்பலுடைய ஆபத்தை பற்றி இங்கே பேசியவங்க சில பேர் சுட்டி காட்டிட்டு இதையெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே ஒரு அறிவு இயக்கம் கழகத்தில் பயணிக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளுமே அறிவு திருநாள் குக்கிராமங்களில் கூட படிப்பகம் நடத்தி இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சலூன் கடை டீ கடை சைக்கிள் ஸ்டாண்டுன்னு சாமானிய மக்களையும் அரசியல் பேச வச்ச இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய ஒவ்வொரு தலைவர்களும் நூற்று கணக்கான பத்திரிகைகளை ஏற்று நடத்தினாங்க கழக முன்னோடிகள் முன்னாடி இருந்த முன்னோடிகளும் சரி இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி சாதாரண நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி இன்னைக்கு வரைக்கும் புத்தகங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க நம்முடைய கழகத்துடைய மேடைகள் ஒவ்வொன்றும் கொள்கை வகுப்பறைகள்னு சொன்னால் அது மிகையாகாது கழகத்துடைய முதல் தலைமை அலுவலகம் பேர் இங்கே நன்னா வச்ச பேர் அதற்கு அறிவகம் அதன் பிறகு நம்முடைய கலைஞர் கட்சியினுடைய தலைமை நிலைய கட்டினார் அதற்கு வச்ச பெயர் அண்ணா அறிவாலயம் இப்படி அறிவுக்கு முக்கியத்துவம் வந்துட்டு தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு வழிகாட்டிய கழகமாக இயக்கமாக இன்னைக்கு நடைபோட்டு கொண்டிருக்கிறது தான் அந்த உரிமையில் தான் நாம அறிவு திருவிழாவை நடத்துறோம் நாம இப்போ அத்தனை பேருக்கும் வெறுப்படைஞ்ச அத்தனை பேருக்கும் ஒரு சவால் விடுறோம் நீங்களும் நடத்துங்க நடத்தி காட்டுங்க பாப்போம் அடிமைகளையும் கொள்கேற்ற வெற்று அட்டைகளையும் அச்சப்பட தேவையில்லை இந்த அறிவு திருவிழா கழக வரலாற்றில் என்னைக்கும் நிச்சயம் நீடித்து நிலைக்கும் இன்னைக்கு அறிவு திருவிழா நிறைவு பெற்று வள்ளுவர் கூட்டத்திலிருந்து நாமெல்லாம் புறப்படுறோம் எதற்க இளைஞரணி அமைப்பாளர்கள் சகோதரர்கள்லாம் பார்க்கும்பொழுது ஏதோ காலேஜ் ஃபேர்வெல் டே முடிச்சுட்டு நண்பர்களை விட்டு கிளம்புற மாதிரி உங்களுடைய முகத்தில் ஒரு சோகம் தெரியுது சோகமாக மகிழ்ச்சியானு போக போக தெரியும் ஏதோ நாம் இங்கேருந்து புறப்பட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறதில்லை அடுத்த வேலை என்னென்னா அடுத்து வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தேர்தல் வேலையை பார்க்க போக போகிறோம் இந்த அறிவு திருவிழாவில் நம்ம பேசின விஷயங்களை பரிமாறிக்கொண்ட கருத்துக்களை கேட்ட கருத்துக்களை பட்டி தொட்டிக்கும் போய் நம்ம போய் சேர்க்கணும் அதற்காகத்தான் இந்த அறிவு திருவிழா நடத்தப்பட்டது திருமண கூட்டங்கள் தலைவர் சொன்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூப் வீடியோஸ் ரீல்ஸு சோசியல் மீடியான்னு நம்முடைய கருத்துக்களை நம்ம பகிர்ந்துக்கணும் ஏன்னா இன்றைக்கி நாடு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்முடைய நாடு இருக்கின்றது இவ்வளோ நாட்களாக எதிர்கட்சிகளை மிரட்ட இடி ஐடி சிபிஐ போன்ற அமைப்புகளை வச்சு இருந்தாங்க சில நாட்களுக்கு முன்பு என்ன கூட பயமுறுத்த முயற்சி பண்ணாங்க வச்சு அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நான் கலைஞருடைய பேரன் கழக தலைவருடைய வளர்ப்பு எதிர்கட்சிகளை கொடக்க இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே அந்த வேலையில இறங்கியிருக்கு எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்துருக்கிறாங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு திட்டம் தேர்தலையே திருட்டுத்தனமாக நடத்துற அளவுக்கு இன்னைக்கு ஒன்றிய அரசு இறங்கியிருக்கிறது நாம் அத்தனை பேரும் ரொம்ப விழிப்பாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது முதல்ல உங்க ஒவ்வொருத்தருடைய வாக்குகளை நீங்க முதல்ல பாதுகாக்கணும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தகுதியான ஒரு வாக்காளர் கூட இருந்து நீக்கப்பட்டு விடக்கூடாது இதெல்லாம் நம்ம கண்ணும் கருத்துமாக இந்த செயலில் நம்ம ஈடுபடணும் அதே மாதிரி போலி வாக்காளர்களை சேர்க்குறதையும் நாம் எந்த காலத்திலையும் அனுமதிக்கக்கூடாது நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இரநூறுக்கும் அதிகமான தொகுதியில் ஜெயிச்சணுன்னா ஜெயிச்சு காட்டணுன்னா நாம் இந்த பணியில் அடுத்த நான்கு மாதங்கள் அடுத்த இரண்டு மாதங்கள் இந்த இசையார் பணியே இருக்குது அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் இருக்குது அந்த பணியில் நாம் ரொம்ப கவனமாக ஈடுபட வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் கழகம் முதன்முறையாக ஆட்சி பிடிக்கிறதுக்கு அப்போதிருந்த உடன்பிறப்புகள் எவ்வளவு சிறப்பாக எப்படி வேலை பார்த்தாங்களோ அதை விட அதிகமாக நம்ம வேலை பார்க்கணும் கடினமாக நம்ம உழைக்கணும் அடுத்த நாலு மாதத்துக்கு வேறு எந்த பணியும் நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வெற்றி பெற்றால் அது கழகத்துடைய வெற்றி மட்டும் கிடையாது அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய வெற்றி என்பதை மக்களுக்கு நாம் புரிய வைக்கணும் ஏழாவது முறையா கழக ஆட்சி அமைக்க தொடர்ந்து இரண்டாவது முறையாக நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலையில் தம்பிமார்கள் களத்தில் இறங்கி அதை நாம் செஞ்சு காட்ட வேண்டும் அதற்கு இந்த அறிவு திருவிழாவும் முற்போக்கு புத்தக காட்சியும் நிச்சயம் ஒரு அடித்தளமாக நான் நம்புகிறோம் இந்த நேரத்தில் அறிவு திருவிழா நடத்த அனுமதி வழங்கி அவையெல்லாம் வழிநடத்திய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தலைமை கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் பங்கேற்ற அத்தனை பதிப்பகங்களுக்கும் இரவு பகலாக உழைத்த அத்தனை பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் புத்தக காட்சியில் வீச்சை வழங்கிய இன்றைக்கு உறைவீச்சை வழங்கி இன்னைக்கு பேசிய திராவிட கழக பிரச்சார செயலாளர் அக்கா அருள்மொழி அவர்கள் நாகை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ஆலூர் ஷானவாஸ் அவர்கள் திரைப்பட பாடலாசிரியர் சகோதரர் கவிஞர் யோகபாரதி அவர்கள் இயக்குனர் சகோதரர் கரு பழனியப்பன் அவர்கள் எழுத்தாளர்கள் அண்ணன் ஆதவன் தீசன்யா கவிஞர் சுகிரத ராணி பகுத்தறிவு மேஜிக் நிகழ்ச்சியை நடத்திய அண்ணன் தாமோதரன் உள்ளிட்டோருக்கும் புதுகை பூபாலம் கோவன் கலைக்குழு பாப்பம்பட்டி ஜமா மாற்று ஊடக மையம் கலைக்குழு நிகர் கலைக்கூடம் உள்ளிட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் இந்த நேரத்தில் அனைவரின் சார்பாக நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்த துணை நின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இளைஞரணியினுடைய சென்னை மண்டல பொறுப்பாளர் மாநில துணை செயலாளர் சகோதரர் ஜோயல் அவர்களுக்கும் அவரோடு துணை நின்ற அத்தனை துணை செயலாளர்களுக்கும் மேற்கு மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் பிரகாஷ் உள்ளிட்ட அத்தனை மாவட்ட அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்களுக்கும் அன்பகம் பணியாளர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை நண்பர்களுக்கும் வள்ளுவர் கோட்டத்துடைய பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் என அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த அறிவு திருவிழா வென்றதில் உங்களைப் போல நானும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்